அன்பிற்குரியவர்களே, ஒரு முறை ஹலீஃபா ஹாரூன் ரஷீது பாதுஷா அவங்க தண்ணீர் குடிப்பதற்காக குவளையை எடுத்து வாயில வைக்க போறாங்க. அப்ப அங்க இப்னு சம்மாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மா மேத அங்க வர்றாங்க. ஹலீஃபா அவர்களே கொஞ்சம் பொறுங்க அப்படின்னு சொல்றாங்க. வந்தவங்க வந்து உட்கார்ந்து சொல்றாங்க, தண்ணி குடிக்க போறீங்க, உங்களுக்கு ஒரு கால் தண்ணீர் குடிப்பதற்கு தடை செய்யப்படுதுன்னு சொன்னா நான் இங்க எவ்வளவு விலை கொடுத்து இந்த தண்ணியை குடிப்பீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. என் ஆட்சியினுடைய பாதியை கொடுத்துட்டு நான் என்ன செய்வேன், தண்ணீரை குடிப்பேன் அப்படின்னு சொல்லி மன்னர் ஹாரூன் பாதுஷா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க. பிறகு மீண்டும் தண்ணி குடிக்க போறாங்க. கலீஃபா அவர்களே மீண்டும் ஒரு கேள்வி, கொஞ்சம் நில்லுங்க. நீங்க தண்ணி குடிக்கிறீங்க, குடிச்ச தண்ணி உள்ள போயிட்டு அது வெளியேறணும், வெளியேறலன்னு சொன்னா எவ்வளவு கொடுப்பீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. என் ஆட்சியினுடைய மீதத்தையும் கொடுத்துருவேன், முழு ஆட்சியும் கொடுத்துட்டு நான் என்ன செய்வேன், எனக்கு நான் மருத்துவம் பார்ப்பேன் அப்படின்னு மன்னர் ஹாரூன் பாதுஷா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க. ஆக அன்பிற்குரியவர்களே, நீங்க குடிக்கக்கூடிய ஒரு மீட்டர் தண்ணீர் அதற்கு உங்க முழு ஆட்சியையும் கொடுத்துருவீங்களா அப்படின்னு சொல்லி இப்னு சம்மாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கேட்கிறாங்க. மேன்மைக்குரியவர்களே, இன்னைக்கு அல்லாஹ் நமக்கு நிறைய நிஅமத் செஞ்சிருக்கிறான். ஆனா நம்மள்ட்ட நன்றி செலுத்துதல் இல்ல. தண்ணீர் குடிக்கிறோம், இந்த தண்ணியை அல்லாஹ் கொடுத்தானே அப்படின்னு பிஸ்மில்லாஹ் அப்படின்னு சொல்லி குடிக்கிறது. குடித்த தண்ணீர் குளிர்ந்து உள்ள போய் தாகம் தீருது, வயிற்றுக்கு ராகத்தா இருக்குது, மனசுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்துது, அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லணுங்கிற சிந்தனை இல்ல. ஆக அன்பிற்குரியவர்களே, இன்னைக்கு உடல்நலை குறைவுல எத்தனையோ நபர்கள் சிறுநீர் பிரச்சனை, இந்த மாதிரியான கிட்னி பிரச்சனை, ஸ்டோன் பிரச்சனை, வயிற்று பிரச்சனை அப்படின்னு நிறைய படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களெல்லாம் அல்ஹம்துலில்லாஹ்ங்கிற அந்த வார்த்தையை சொன்னாங்கன்னா நிச்சயம் நிவாரணம் கிடைக்கும். அன்பிற்குரியவர்களே, ஒரு அறிஞர் சொல்லுவாரு, எனக்கு குளிர்ந்த நீர் கிடைச்சிச்சுன்னா ஏன் அடி மனசுல இருந்து நான் அல்லாஹுக்கு சுக்குரு செய்வேன்னு. நாமும் சுக்குரு செய்வோம், நவீன நோய்களிலிருந்து நிவாரணம் பெறுவோம். அல்லாஹ் அருள் புரியட்டும்.